அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் நான் உங்கள் வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவே எப்படி இருக்க போகுது என்ன செய்யலாம் அப்படிங்கறத பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில இப்ப கார்த்திகை மாதம் அப்படின்னாலே மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த மாதம் கார்த்திகை மாதம் சூரிய பகவான் காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்திலிருந்து கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு இருக்குது அதுலேயும் மிக மிக சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருவண்ணாமலை தீபம் கார்த்திகை மாதம்னால எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரக்கூடியது தீபம்தான் அப்போ திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் பரணி தீபம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் ஏற்றுறது உண்டு இந்த பரணி தீபம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நம்மளோட முன்னோர்கள் முன்னோர்கள் பித்திருக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் அதே போல் குடும்பத்தின் மகிழ்ச்சி சுபிச்சம் செல்வாக்கு வசதி லட்சுமி கடாட்சம் போன்ற அனைத்து விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த தீபம் ஏற்றுறது ஏற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொண்டாடப்பட வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான நிகழ்வாக இது இருக்குது அதுலேயும் குறிப்பாக திருவண்ணாமலை தீபத்தை பார்க்குறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய புண்ணிய பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதும் அதேபோல முன்னோர்கள் சாப நிபர்த்தி சரியாகும் அப்படிங்கிறதும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த திருவண்ணாமலை தீபம் கிரிவலம் சென்று அது அற்புதமாக உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய சித்தர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லோருமே அருள்பலித்து உங்களுக்கு அதற்கான விஷயங்கள் நீங்க என்ன நோக்கம் என்ன எண்ணத்திற்காக சென்றீங்களோ அந்த விஷயம் நடைபெறுவதற்கான அருள்பலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது இந்த திருவண்ணாமலை தீபம் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருக்குது அடுத்து இப்போ ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி கிரக மாற்றங்கள் கிரக பயிற்சிகள் அதை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களும் நட்சத்திர பலன்களும் சேர்த்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் நடந்திருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் என்னென்ன விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில் எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும் எது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தாமதமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக விரிவாக நம்ம உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் ராசி காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசியா இருக்கக்கூடிய தனுசு ராசி குரு பகவானின் ஆதிக்கம் நிறைந்த உங்களுக்கு இப்ப என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது உங்களுடைய ராசிநாதன் அதிசார பயிற்சி பெற்று உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் இப்போ கிரகநிலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களோ உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அடுத்து பாருங்கள் உங்களுடைய ராசிக்கு ஆமாம் பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் சூரியன் புதன் மூன்று கிரகங்களோட அமைப்புகள் இருக்குது ஆமா அடுத்து பதினோராம் இடத்துல சுக்கரன் நல்ல ஆட்சி பெற்று இருக்கிறாங்க ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பலம் பெற்று இருக்கிறார் இப்ப எப்படி பெற்றிருக்கிறார் உச்ச பலம் பெற்று எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு எட்டுல இருந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டம் இது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் திடீர் பணவரவுகளை சந்திக்க வேண்டிய காலகட்டம் திடீர் பயணங்களால் ஆதாயம் பெறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இருக்குது வெளிநாடு வெளியூர் தகவல்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருள் சேர்க்கை பொன்பொருள் சேர்க்கை தரக்கூடிய வகையில் இருக்கும் ஆமாம் வருமானம் பற்றி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமானம் குடும்பத்தின் மகிழ்ச்சி திடீர் அதிர்ஷ்டங்கள் போன்ற விஷயங்களை இந்த காலகட்டத்தில் குரு பகவான் ராசிநாதன் உங்களுக்கு கொடுக்குறார் இதில் குறிப்பா குடும்ப அமையில வரன் அமையலை அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு அந்த காலகட்டத்தில் கண்டிப்பா வரன் அமையும் அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் சிறப்பா வரன் அமையும் ஓகேங்களா குடும்பம் அமையணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது அடுத்து ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வேலை தொழில் பற்றி சொல்லுங்க இப்போ தொழில் முதலீடுகளை அதிகரிக்க வேண்டிய காலகட்டம் ஒரு தொழில் பண்றதுக்கான முதலீடு தொழில் பண்றதுக்கான அயத்த பணிகள் தொழில் செய்கிறதுக்கான அனைத்து ஆல்ரெடி தொழில் செய்கிறோம்னா அதை விரிவுபடுத்துறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை செய்யக்கூடிய நல்ல காலகட்டமாக இது அமைஞ்சிருக்கு பயணங்களால் லாபம் தொழில் ஒப்பந்த பயணம் போயிட்டு வர்றது அப்படிங்கிறதுலாம் லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது கமிஷன் தொழிலில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மறைமுக வருமானங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் குறிப்பாக பார்க்கம்னா ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா ரியல் எஸ்டேட் இன்கம் அல்லது முதலீட்டு முறை இன்கம் ஷேர் மார்க்கெட் இன்கம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பை உங்களுக்கு கொடுக்குது அடுத்து நான்காம் இடத்துல இருக்க சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா சனி பகவானை குரு பார்க்குறாருங்க அப்போ உங்கள் வேலை தொழில் வருமானம் பற்றி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடப்பு கால சிக்கல் சிக்கல்கள்லாம் சரியாக கூடிய காலகட்டம் என்னதான் விஷயங்கள் ஒரு குழப்பங்கள் சூழ்நிலைகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஒரு மாற்றம் அதில் நல்லா இருக்கும் நிறைய பேருக்கு இடம் வீடு பூமி சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும் இருக்கும் அதெல்லாம் இப்ப கொஞ்சம் சரி செஞ்சுக்கலாம் சரி செஞ்சுக்கக்கூடிய காலகட்டம் வண்டி வாகனங்களை மாத்தி அமைச்சுக்கலாம் ஆமா வீடு இடி பழைய விஷய பழைய வீடை இடிச்சு கட்டுறது அல்லது சரி செஞ்சுக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் சரி செஞ்சுக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது முயற்சிகள் உங்களுக்கு பல விதத்துல பல்வேறு விதமான முயற்சிகள் பல்வேறு விதமான விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்க கேது மட்டும் என்ன பண்ணுவாருன்னா கொஞ்சம் வீட்டில் இருக்கவங்க உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குரல்பிடிப்பு செய்வார் அது கொஞ்சம் பார்த்துக்கணும் நீங்கள் மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை மற்றபடி உங்களுக்கு எல்லாமே சாதகமான சூழ்நிலையில தான் இருக்குது அதுலேயும் குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பாருங்கள் பன்னிரெண்டில் வந்து அமர்ந்திருக்கிறார் அப்போ அப்பாவோட உடல் ஆரோக்கியமாக அப்பாவோட உடல் விஷய சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கணும் இடம் பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இப்போதைக்கு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க அவசரப்பட இருக்கணும் ஓகேங்களா அடுத்து உங்கள் உங்களுடைய ராசிக்கு வரையில் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் இப்ப கொஞ்சம் அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை அடுத்து வேற என்ன சிறப்பு செய்திகள் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அதாவது தொழில் லாபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகரிக்க வேண்டிய காலம் திடீர் வருமானம் அப்படிங்கிறது அப்படிங்கிறது திடீர் லாபத்தை அவர் லாபஸ்தானத்திலே இருக்கிறார் ஆமா அப்ப என்ன நடக்குது அப்படின்னா திடீர் வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது உழைப்பில்லா வருமானம்னு சொல்லக்கூடிய வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது ஒரு லாட்டரி டிக்கெட் மூலமா வருமானம் வர்றது அல்லது ஷேர் மார்க்கெட் இன்கம் வர்றது அல்லது சொத்துக்கள் நிலுவை பருவையில் இருந்த சொத்துக்கள் வராதுன்னு நினைச்ச ஒரு விஷயம் திடீர்னு வந்து நிற்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது நல்ல விஷயங்களாக வாய்ப்பு இருக்கா மரணமையுமா அப்படின்னா கண்டிப்பாக மறுமணம் செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மறுமணம் அமையக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உருவாயிருக்கு அதனால மறுமணம் திருமண திருமணம் இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது சாத்தியமாக இருக்குது அடுத்து மூன்றாவது விஷயம் என்னென்னா வேலை உறுதியாக நல்ல வேலை கிடைக்குது வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்குது அதில் எந்த மாற்றமும் இல்லை அரசு துறையில் வேலை பார்க்குறவங்க ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குது ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் ஆமா மத்தபடி இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் நிறைய அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் திசாபத்தி நிலை எப்படி இருக்கு அப்படிங்கறத பாத்துக்கிட்டு பலனிடங்க அவரவர் வயதுக்கேற்ற பலனை எடுத்து அவங்கவுங்க என்னென்ன ஆக்டிவிட்டீஸில் இருக்கீங்களோ அது சார்ந்த பலன்களை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இப்போ என்ன விஷயம்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் திசா புத்தி அமைப்பு நல்லாயிருக்கும் பிறந்தப்ப ஒரு நல்ல திசா புத்தி அமைப்பு இப்போ நடக்கணும் ஒரு நீசம் பெற்ற திசைகள் நடக்கக்கூடாது ராகுகேது திசைகள் நடக்கக்கூடாது அடுத்து பாருங்கள் வக்ரவம் பெற்ற கிரகங்களின் திசைகள் நடக்காமல் இருந்தால் தசா புத்திகள் நடக்காமல் இருந்தால் ரொம்ப நல்லது மற்ற விஷயங்கள் நடந்ததுனால் இவை அனைத்தும் சாத்தியம் நல்லபடியாக உடனே நடந்திடும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்